அவச்சொல்கள், துர்ச்செய்திகள் என் மேல விழுகிறது, சேற்றை வாரி வீசுகிறார்கள், நான் என்ன செய்யட்டும் என்ற ஒரு கேள்வி என்னிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது, வேதத்தில் ஒரு அற்புதமான வார்த்தை, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 52வது அதிகாரம் 2வது வசனத்தில், தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. உங்கள் மேல வீசப்படுகிற அந்த வார்த்தைகளை உதறி தள்ளிவிட்டு நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். கிராமத்தில் ஒரு மனிதன் ஒரு கழுதையை வளர்த்து வந்தான். அது நன்றாக உழைத்தது. வயதான போன கழுதை. ஒரு நாள் அது பள்ளத்தில் விழுந்து விட்டது. அதை தூக்கி எடுப்பதற்கு அவனால் முடியவில்லை. ஆகவே ஒன்றும் செய்தவன் என்று சொல்லி கற்களையும் மணல்களையும் எடுத்து போட்டு அதை உயிரோடு புதைத்து விடலாம் என்று அவன் எண்ணினான். ஆனால் அந்த கழுதை இவன் வீசுகிற கல்லுகளையும் இவன் வீசுகிற அந்த தூசிகளையும் மணல்களையும் உதறி தள்ளிவிட்டு அந்த வீசப்பட்ட கல் மேலே ஏறி நின்றது, ஏறி நின்றது, ஏறி நின்றது. வீசிக்கொண்டே இருந்தான். உதறினது மேலே வந்து விட்டது. அதையேத்தான் நீங்களும் செய்ய வேண்டும். வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. தூசியை உதறுங்கள், வெற்றியாளராய் மாறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.